கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அந்த ரவை எடுத்த கப்பு அளவுக்கு 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு பச்சை மிளகு, இஞ்சி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இடித்து எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மிளகு, ஜீரகம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ தண்ணி நல்லாவே கொதிக்குது, கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரவை எடுத்து வச்சோம் பார்த்திங்களா, இந்த ரவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்குங்க. சிம்மில் போட்டுக்குங்க. சிம்மில் போட்டு கட்டி இல்லாமல் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் கலந்து விட்டுக்குங்க. இடியாப்ப மாவு இருந்தாலும் நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க அரிசி மாவு. இதை அப்படியே 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதில் எடுத்துகிட்டு கொஞ்சமாக கையில் தண்ணி வச்சுக்கோங்க. சூடாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் கையை தொட்டுட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க நல்லா. இப்போ நல்லாவே நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் தடவிக்கோங்க. கொஞ்சம் ஆயில் விட்டு தடவிக்கோங்க. தடவிட்டு இப்போ நம்ம வடை பக்குவத்துக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நீங்கள் உருட்டிட்டிங்களாக்கும் இந்த மாதிரி நீங்கள் கிராக் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். உளுந்த வடை ஷேப்புக்கு, கட்லெட் ஷேப்புக்கு இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டிங்களாக்கும் உங்களுக்கு கையில் ஒட்டவே ஒட்டாதுங்க. இந்த மாதிரி நமக்கு நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப் வந்துடும். சேர்த்துட்டு லைட்டாக அப்படி சுற்றி விட்டிங்கனாக்கா அழகாக நம்ம கிராஸ் இல்லாமல் இப்படி நல்லா கீரல் இல்லாமல் உங்களுக்கு வந்துடும். அழகாக உளுந்தோட ஷேப் கிடச்சிடும். நமக்கு எண்ணெயுமே நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் மிதமான தீயில லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. போட்ட உடனே நமக்கு திருப்ப வேணாம், ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம இந்த சைடில் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அருமையாக நமக்கு வடை ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தாலே தெரியும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இதே போல் நீங்களும் நமக்கு அரிசி ஊற வைக்க வேண்டாம், உளுந்து ஊற வைக்கணும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு இன்றைக்கி ரவையை வச்சுட்டு உளுந்த வடை டேஸ்ட்டில் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்க்கணுன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.